நான் கட்டி வச்ச கோயில்ல இருக்கிற பிள்ளையாரப்பா, நான் கட்டி இருக்கிற காலனியில குடியிருக்கிறவங்க எல்லாம் ஒழுங்கா வாடகை கொடுக்கணும். அதுக்காகத்தான் 3000 ரூபாய் செலவு பண்ணி உனக்கு கோயில் கட்டி கொடை கூட வச்சிருக்கிறேன். நீ தான்ப்பா காப்பாத்தணும். ஒரு பையன் ஒரு சில்லு எடுக்கப்படாது. போற போற போங்க போங்க போங்க. சத்தம் கேட்டா வந்துருவாங்களே.
சாமிக்கு உடைச்ச செதறு தேங்காய நீங்களே எடுக்க கூடாதுங்க.
சும்மா ஐயா, தேங்காய் விலை என்ன தெரியுமா? 2 ரூபாய். தினம் ஒரு தேங்காய் உடைக்கிறேன்னு தான் வேண்டுதல். உடைச்ச அந்த தேங்காயை எடுத்துட்டு போக மாட்டேன்னு வேண்டுதல். ஏன் இதுல சட்னி அடிச்சு சாப்பிட்டா கசக்குமா? உன் வேலையை பார்த்துட்டு போயா. ஆமா, இந்த மாசம் வாடகை கொடுத்துட்டியா?
4 நாளாச்சுங்க கொடுத்து.
அது சரி. ஐயோ தெரியும் தெரியும் தெரியும், புரியல.
நிறுத்து. சும்மா இரு. ஏயா திருடுறதே தப்புன்னு சொல்லிட்டு இருக்க, நீ நம்ம காலனிலேயே திருடுறியா?
மோகன் மோகன், நல்ல சந்தர்ப்பத்துல வந்தப்பா. இதுல 1500 ரூபாய் வாடகை பணம் இருக்குது. உன் ஒருத்தனுக்கு தான் இந்த மாதிரி திருட்டு பசங்க எல்லாம் பயப்படுறானுங்க. அதுக்காகத்தான் நம்ம காலனிலேயே குறைச்சா வாடகைக்கு உனக்கு நான் வீடு கொடுத்துருக்கிறேன். இந்த அதை வச்சுக்க.
இந்த 5 ரூபாய்க்காக நான் உங்க பையன் திருப்பி கொடுக்கல. இன்னொரு 10 ரூபா எடுங்க.
இருப்பா, தரேன் தரேன்.
இத வச்சுக்க. போ போ, திருடாத போ. உன் கத்தி. போங்க. செத்த பாம்பு அடிச்சாச்சுல. என்ன கன்சாம் புள்ள கையில?
இது இது தேங்காய் சட்னி.
பிள்ளையாருக்கு தேங்காய் உடைக்கிறதே பசங்க பொறுக்கிட்டு போட்டுதான். அதை நீர் பொறுக்கிட்டு போனா உங்க பையன் தங்குமா உங்ககிட்ட? ஏய் பசங்களா, அங்க வாங்க. இவர் தேங்காய் கொடுப்பாரு, வாங்கிட்டு போங்க. கொடுங்க.
போதும் போங்கடா. அவன் யாரு அவனு? இந்திரா இந்திரா
பாஸ், நீங்க சொன்னபடி இந்த பொண்ணை கடத்திக்கிட்டு வந்துட்டோம்.
அட இவனு குட்டிக்கண்ண என்ன வெரி குட்.
வெரி குட்.
இவங்களை என்ன கடத்திட்டு வந்தாங்க, நானா தான் வந்தேன்.
என்ன வளர்ற?
யோ சொல்லையா.
ஆமாம் பாஸ், நான் கூப்பிட்டதும் எந்த தகராறு பண்ணாம கூட வந்துருச்சு.
அதான் நல்லது, இல்லைன்னா உடம்பு புண்ணா இருக்கும்.
அது சரி,
இத பா சந்திரா, உங்க அப்பா நமச்சிவாய முதலியாருக்கு போன் பண்ண போறேன். 3 லட்சம் ரூபாய் கொடுத்தாதான் உன்னை விட போறேன்.
நல்லா போன் பண்ணுங்க, ஒரு பைசா கூட கிடைக்காது. ஏய்யா உனக்கு ஏதாவது மூளை இருக்கா? கந்தசாமி புள்ள பொண்ணை கடத்திட்டு வந்து நமச்சிவாய முதலியார்கிட்ட பணம் கேட்டா கிடைக்குமா? நான் ஒண்ணும் சந்திரா இல்லையே.
டேய் ஃபூல்ஸ், கோட்டீஸ்வரன் பண்ண தூக்கிட்டு வாங்கடான்னா ஒரு குட்டிச்சாதான கடத்திட்டு வந்திருக்கீங்க.
ஏ என்ன மரியாதையா பேசு. நானும் ஒரு லட்சாதிபதி பொண்ணுதான். என் பேரு ஹேமா. ஹலோ, எங்க அப்பா போன் நம்பர் 444467. இப்பவே போன் பண்ணா நீங்க கேட்ட பணம் கிடைக்கும். எஸ்டிடி இருக்கா? நானே பண்றேன்.
ஒரு தலை வச்சு படுத்துக்க.
அட, உடனே கிடைச்சிருச்சு.
ஹலோ,
அப்பா அப்பா அப்பா
யாரு கந்தசாமியா?
ஏன் புள்ளைய விட்ட?
ஏன்னா உன் புள்ள இங்க இருக்குது.
இருக்கட்டும் இருக்கட்டும்,
இத பாரு கந்தசாமி, உன் மக ஹேமா இப்ப ஊட்டியில ஏன் பாதுகாப்புல இருக்கா?
நீங்க நல்லபடியா கவனிச்சுக்குவீங்கன்னு தானே என் பொண்ணை உங்க கூட ஊட்டி எக்ஸ்கர்ஷனுக்கு அனுப்பி வச்சேன். அது சரி, பத்திரமா இருக்கா? சாப்பிடுதா? ப்ரொஃபசர் சார்,
முட்டாள், நான் ப்ரொஃபசர் இல்ல, ஒரு பயங்கரமான ஆள். உன் மக ஹேமாவை கடத்திட்டு வந்து வச்சிருக்கேன்.
இந்த பாருப்பா, எப்பா என்னப்பா நீ, ஏப்பா யாரப்பா நீ? எனக்கு ஒரே ஒரு பொண்ணுதான் ஐயா.
அது எனக்கு தெரியும். இத பாரு கந்தசாமி, இப்ப எனக்கு 3 லட்சம் ரூபாய் வேணும். அதை நீயே கொண்டு வந்தாலும் சரி, இல்ல கொடுத்து அனுப்பினாலும் சரி. இது மக கிட்ட பேசு.
மகளே மகளே, என்னம்மா இது?
அப்பா அப்பா, என்ன சவுக்கால அடி அடின்னு அடிக்கிறாங்கப்பா. ஐயோ,
சவுக்கால் அடிக்கிறாங்களா?
சீக்கிரமா பணத்தை அனுப்பி வைங்கப்பா. ஐயோ, அடிக்குது.
இங்க பாரும்மா, வேற ஒண்ணும் செய்யலையே.
அதெல்லாம் ஒண்ணும் பண்ணலப்பா. அப்பா, ஐயோ தாங்க முடியலையே. 3 பேர் சேர்ந்து அடிக்கிறாங்கப்பா. 3 லட்சம் போதாதுப்பா, 5 லட்சமா அனுப்புங்களேன்.
அவனே மூணு தானம்மா கேக்குறான்.
ஐயே, அது அவனுக்குப்பா, அவருக்குப்பா. அவர் அசிஸ்டன்ட் 2 பேர் என்ன அடிக்காம இருக்கிறதுக்காக ஆளுக்கு 1 லட்சம் சைட்ல வெட்டுன்னு ப்ராமிஸ் பண்ணிட்டேன். சீக்கிரமா கொடுத்து அனுப்புங்கப்பா, இல்லாட்டி என்ன கொன்னுடுவாங்க. ஐயோ, அடிக்காதீங்க அடிக்காதீங்க. பாட்டு சத்தம் கேட்கலப்பா உங்களுக்கு?
அனுப்புறேம்மா அனுப்புறேம்மா.
பணத்தை எங்க அனுப்புறது?
ஏய், 5 லட்சத்தையும் வர ஞாயிற்றுக்கிழமை தொட்ட பெட்டா சிகரத்துக்கு அனுப்பணும். விஷயத்தை போலீஸுக்கு சொன்ன அப்புறம் உன் மகளோட உடலை மலை அடிவாரத்தில் தான் தேடணும். புரியுதா? அண்டர்ஸ்டாண்ட்?
வச்சுட்டானே.
எங்க அப்பா நல்லா ஏமாந்துட்டாரு. இந்த மாதிரி வீர விளையாட்டுனா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த 2 லட்சத்தை எனக்கே கொடுத்துருங்களேன். எனக்கு ரொம்ப நாளா Foreign கார் வாங்கணும்னு ஆசை.
வாங்கிக்க.
உடனே ஒத்துக்கிட்டீங்களே. ஆனாலும் எங்க அப்பா ரொம்ப கஞ்சங்க. 5 வருஷமா கேட்டுட்டு இருக்க, வாங்கி தர மாட்டேங்கிறாரு. நீங்க உடனே ஒத்துக்கிட்டீங்க. அதெல்லாம் நான் உங்களை டேடின்னு கூப்பிட்டா.
ஓ
நல்ல டேடி குட்டி. இது என்ன டூப்ளிகேட்டா நிஜமா?
ஏமா, நீ ரொம்ப நல்ல பொண்ணுங்கிறதுனால உன்னை ரூம்ல அடைச்சு வைக்கல. இந்த வீட்டை விட்டு நீ வெளியே போக கூடாது. போக முயற்சி பண்ணின எங்க ஆளுங்க உன்னை ஷூட் பண்ணிடுவாங்க. புரிஞ்சுதா? அதோ பா, அதுதான் ஒரு ரூமு, அங்க போயிரு. டேய், கூட்டிட்டு போங்க.
இது அதுவா?
ம் ம்
ஹீட்டர் இருக்கா? ஓகே. அந்த 2 லட்சத்தை இப்பவே கொடுத்துறீங்களா, இல்ல அது வந்தப்புறம் அப்புறமாவே வாங்கிக்கிற அவசரம் ஒண்ணும் இல்ல.
ம்
வரேன் டாடி.
டேய், அந்த பொண்ணு லூசு மாதிரி இருக்குது. நிஜமா லூசா இல்ல நடிக்கிறாளான்னு பாத்துக்கிட்டு.
5 லட்சமா? பெரிய திருடனா இருப்பான் போல இருக்கு.
பெரிய திருடனோ சின்ன திருடனோ போன்ல குரல்ல தாங்க கேட்டேன். ஆனா போன்ல முகத்தை பார்க்க முடியலைங்க.
குரல் எப்படி இருந்துச்சு?
என்னை விட பயங்கரமா இருக்கியே. என்னப்பா இது? வீட்டை அடமானம் வைக்கிறதுனா கூட 2 மாசம் 3 மாசம் ஆகும். அவனுக்கு என்ன அவசரமோ 3 நாள்ல கொண்டு வர சொல்லிட்டான். ஏன்பா நான் இப்படி பதறிக்கிட்டு இருக்கிறேன், நீ பாட்டுக்கு சும்மா சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறியே. அது ஒண்ணுதான்பா, கோவிச்சுக்காதப்பா.
கன்சாம்பிள்ள, எனக்கு எந்த கலர்ல பேண்ட் எடுக்கலாம் சட்டை எடுக்கலாம் தான் ஒரே குழப்பமா இருக்கு.
ஏப்பா கல்யாணத்துக்கா பொண்ணு பார்க்க போறேன், என் பொண்ணை காப்பாத்துப்பா.
கன்சாம்புள்ள, இந்த திருடன் ரொம்ப பெரிய ஆளு. நான் இந்த கோலத்துல போனேன்னா என்னை கேட்டுக்குள்ளேயே விட மாட்டான். அதனால நல்ல ட்ரெஸ்ல தான் போனேன்.
நான் வர்றேன்.
கையில என்ன இருக்கு?
விரல் தான். அடே அதான் பியில 1.25, ஒயிட்ல 50 தேரும். முடிஞ்சது அவ்வளவுதான். அதை வச்சு சமாளிச்சிருவியா? என்னப்பா சிரிக்கிற மோகன் ஐயா?
1.25 லட்சம். அதுக்கு இந்த மோகன் அதுக்கு சும்மா 10,000 ரூபாய் கொடுங்க போதும்.
அது போதும், அது போதும், அது போதும், நல்லா இருக்கணும். ஆமா, பொண்ணு முழுசா வந்துருமா?
இந்த மோகன் ஒரு காரியத்துல ஈடுபட்டா பழத்தோட தான் வருவான்.
எனக்கு பழமும் வேணாம் காயும் வேணாம், என் பொண்ணு வந்து சேர்ந்தா போதும். வந்துருமா? வெங்காரா கொடுங்க கொடுங்க.
Hello Madras 444467.
ஏமாவா பேசுறது? என் மாதிரி நான் தாமா உங்க அப்பா பேசுறேன். சௌக்கியமா இருக்கியா?
ஆ அப்பா, யாருப்பா இந்த மோகன்? இவரையும் இங்க அனுப்பி வச்சீங்க?
ஏமா நான் ஒரு பையனை அனுப்பி வச்சனே, காப்பாத்திட்டானா? இப்ப எங்க இருந்துமா பேசுற?
ஏதோ ஒரு ஹோட்டல்ல இருக்கேன்ப்பா. இத பாருங்க, அந்த செல்லதுரைய போலீஸ்ல காட்டி கொடுக்கற வரைக்கும் நான் இங்கிருந்து வரமாட்டேன். அது வரைக்கும் இந்த ஆள்கிட்ட எனக்கு எந்த வித தொந்தரவு கொடுக்க கூடாதுன்னு நீங்களே சொல்லுங்க.
என்னம்மா உளற? போன மோகன் கிட்ட கொடு.
ஹலோ ஹலோ, ஆமா சார், நீங்க சொன்னீங்கன்னு காப்பாத்துனேன். சுத்த நன்றி கெட்ட பொண்ணா இருக்கு, இப்ப வரமாட்டேன்னு அடம் பிடிக்குது. எந்த நேரத்துல பத்தீங்க சார்? சுத்த லூசா இருக்கு சார் இது.
என்ன மரியாதை கெட்டு போடுஞ்சாங்க என்ன நினைச்சிட்ட?
சார் ஹலோ ஹலோ, குளிர் இல்ல சார், உங்க பொண்ணு என்ன போட்டு இப்படி ஆட்டுது. ஹலோ,
என்னடா இது வம்பா போச்சு. இப்ப அவ என்னதான் சொல்ற?
என்ன சொல்றாளா? ஏன் என்ன காப்பாத்துனேங்கிறா. மறுபடியும் அந்த செல்ல துறக்கிட்டே போவாளாம். அவனை போலீஸ் கையில புடிச்சு கொடுத்து தங்க பதக்கம் வாங்க போறாளாம்.
ஒரே பொண்ணு செல்லம் கொடுத்தான் பாரு, என்ன அடிக்கணும். போன அவகிட்ட கொடு.
அப்பா, நீங்க என்ன சொன்னாலும் சரி, என் லட்சியம் நிறைவேற வரைக்கும் நான் இங்கிருந்து வரமாட்டேன்.
சரிம்மா சரி, நான் ஒண்ணு சொல்றேன் கேளுமா. சிங்கத்தின் குகைக்குள்ளார போய் விஷப்பரிச்சை பண்ணாம வெளியில இருந்து டிடெக்டிவ் பண்ணு.
அதுவும் நல்ல யோசனை தான். சரிப்பா.
நீ போன மோகன் கிட்ட கொடு.
ஹலோ
ஹலோ மோகன், நீ ஹேமா கூடவே இரு. அவ கண்டுபிடிக்கிறாளோ இல்லையோ, நீ அந்த அயோக்கியனை கண்டுபிடி. காசு எவ்வளவு செலவானாலும் சரி நான் தர்றேன்.
சார், என்ன சார் தொல்லை பண்றீங்க நீங்க?
இந்தாப்பா, நீ மாட்டேன்னா அவளா போய் ஏதாவது வம்புல கும்பல மாட்டிக்குவா. எனக்கு என்னமோ பயமா இருக்கு. உனக்கு எவ்வளவு வேணாலும் தர்றேன்ப்பா.
சரி.
ஒரு கண்டிஷன்.
ஐயோ இன்னுமா? சரி, என்ன கண்டிஷன் சொல்லுங்க.
நம்பர் 1, நீங்க ரெண்டு பேரும் ஒரே ரூம்ல இருக்க கூடாது.
சரிங்க.
நம்பர் 2, பக்கத்துல பக்கத்துல படுக்க கூடாது, ஏன்னா பத்திக்கும். நம்பர் 3, என் பொண்ணையே உன்னை காதல் பண்ணாலும் நீ அவளை காதலிக்க கூடாது, சரியா?
ஐயோ சத்தியமா.
என்ன என்ன சத்தியம்?
உங்க அப்பாட்ட நீங்க கேளு.
என்னப்பா அது?
என்ன சார் பெல் அமைக்கிறீங்களா?
பின்ன இந்த ஹோட்டல்ல அமுக்கிறதுக்கு வேற என்ன இருக்கு?
கிச்சன்ல ரொட்டி மாவு இருக்குதா?
அத நீ அமுக்கு. ஆமா, சூடா என்ன கிடைக்கும்?
சூடா சுடுதண்ணி கிடைக்கும். அதை விட சூடா வேணும்னா தணலே இருக்குது.
ஆமா, குளிக்கும் போது சுடுதண்ணி கொண்டாங்கன்னா கொண்டாடாதீங்க. சாப்பிடறதுக்கு என்னப்பா இருக்கு?
இந்த ஹோட்டல்ல டிஃபன் இருக்குது. ஆனா அதை மனுஷன் திம்பானா?
நீங்க சாப்பிடுறீங்க?
சம்பளம் கொடுக்குறானே.
ஏன் சார் குளிருக்கு அடக்கமா வேற ஏதாவது கிடைக்குமா?
கிடைக்குமே. கலக்கல், லோக்கல், இந்தியன், Foreign எது வேணும்?
Foreign கிடைக்குமா?
எந்த கண்ட்ரி வேணும் பேரை சொல்லுங்க, இன்டர்நேஷனலே கொண்டாந்துடுறேன். ஒரு 500 வெட்டுங்க.
500? மெட்ராஸ்லயே 250 தானப்பா?
மெட்ராஸ்ல கூட தான் கம்பளி போர்வை விற்கிறான். ஒரு பய சீன்றானா இங்க தேவைப்படுது இல்ல, வெட்டுங்க, டைம் ஆகுது இல்ல.
அடிதடியா கிடக்குது. சரிப்பா, 500 தான் இருக்கு.
வர்றேன்.
சீக்கிரம்ப்பா. ஒரு அரை பாட்டில உள்ள தள்ளிட வேண்டியது. இன்னும் வந்துட்டேன். முழுக அப்படி இப்படின்னு சொல்லி சமாளிச்சிடலாம். வரேன் வரேன்.
சார்
என்ன கொண்டாங்கத்தியா?
வாசலே நிக்குது.
என்னது நிக்குதா? நீ தண்ணி போட்டிருக்கியா? உளற நிக்குதுங்கிற.
என்ன இருந்தாலும் புது இடம் இல்லையா, திடுதிப்புன்னு வர முடியுமா? ஜிம்மி, கமான் இன். குடுக்கையா நீட்டுது இல்ல கைய.
கண்டா கொடுக்க முடியுமா? என்னது இது? ஊட்டியில பொம்பளைங்க எல்லாம் இந்த வியாபாரம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களா? சரி விடு. ஏடு ஏடு.
ஏன் சார் உங்களுக்கு ஏதாவது விவஸ்தை இருக்கா? மூணா மனுஷன் நான் ஒருத்தங்க நிக்கிறேன், எடு எடுனா எப்படி?
நீயும் பழக்கப்பட்டவன் தானப்பா, நீ ஒரு ரவுண்டு போட்டுக்க.
டியூட்டி நேரத்துல நான் பியூட்டியை போக்குறதே இல்லை.
என்னது ஏப்பா, என்ன சூடா என்ன இருக்குன்னு கேட்டா நெருப்பு இருக்குங்கிற, Foreign வேணுமா லோக்கல் வேணுமா? வெளியில போன இந்த பொண்ணை கூட்டு வந்திருக்கிறே, என்னுடைய அந்த என்ன பெருமை என்ன தகுதி என்ன?
சும்மா இருங்க சார். இதெல்லாம் கேட்கும் போதே யோசிச்சு பார்த்துருக்கணும். நீங்க Foreign கேட்டீங்க, Foreign கொண்டாந்துட்டேன்.
அட சண்டாளா, நான் கேட்டது பாட்டிலுப்பா.
பாட்டிலா? அதுக்கு அவ்வளவு ரகசியமா கேட்டீங்க?
வச்சிருக்கிற. சரி சரி, இதை அனுப்பிச்சிரு.
ஏன் சார் இது நியாயமா? அந்த பாப்பா சும்மா திரும்பி போகாது, கையிலாச்சும் ஏதாவது கொடுத்து அனுப்புங்க.
என்னப்பா கையில கொடு காலில் கொடுன்னு உன்னோட பெரிய தொல்லையா இருக்குது. இந்தாம்மா, இதை பஸ்ஸுக்கு வச்சுக்கோ.
Keep it for your monthly expense.
என்ன சொல்லிட்டு போறா?
உங்க மாசாந்திர செலவுக்கு இதை வச்சுங்கன்னு சொல்லிட்டு போகுது.
அதுவும் நல்லதுதான்.
அல்பம் அல்பம். உங்க அந்தஸ்து என்ன, பெருமை என்ன, இதெல்லாம் நீங்க திறக்கலாமா?
முறிக்கிறாரா? மெதுவா மெதுவா. என்னடா வாச தெளிக்கிற? அதிகம்டா அதிகம்டா. போடா சின்ன பையன்.
தீர்த்துட்டியா?
டேய் பத்தலடா டேய், இன்னும் வேணுமே எனக்கு.
ஏன் அலையற?
இன்னும் வேணும்டா. இருக்கா? ஆட்டாடா சிந்திரும்.
அல்பம் அல்பம்.
ஊத்துறா, தர தர. ஏ காதுடா அது. அடே கண்ணுடா வாய் அதான். இப்பதான்டா சுருன்னு ஏறுது. எதுவுமே ராவா அடிச்சாதாடா நல்லா இருக்கும். சோடா கலந்தா ஒண்ணும் தெரியல.
அவ்வளவுதான் காட்ட முடியும், அதுக்கு மேல காட்ட முடியாது. மத்த கம்பெனிகள் காட்டலாம், ஆனா எங்க கம்பெனி காட்டாது.